தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வைகந்தம் டிவி ஓம் தத் புருஷாய்மகே வக்கிரதுண்டாய்மகி தன்னோ தந்தி பிரஷ்டோத ஓம் ஆதித்ய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக அனு முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன் புதன்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது நட்சத்திரம் விஷாகம் அதிகாலை இரண்டு மணி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு அனுஷம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியில் இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது அசுபதி சங்கடகர சதுர்த்தி திதி நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஏழு விதி எண் இரண்டு பஞ்சபூத சாஸ்திரப்படி ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே நல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேற்ற ராசியை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் விட முயற்சியோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய அற்புதமான சூழல்கள் அரங்கேறும் அரசியல் வகையில் ஆதாயங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருந்தாத உள்ளம் திருந்தாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராஜய சார்ந்தவங்க கண்டி எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் ஏழு அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல் ரிஷப என்பபராஜய சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் விலகும் மிகச் சிறந்த வாய்ப்புகளால் தலை சிறந்த நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புத மிகுந்த இன்றைய நாளில் கத்த கத்தையாக வித்தைகள் தெரிந்தாலும் செத்தவனை எழுப்ப முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசைய சார்ந்தவங்க கற்பக விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்பது அனுகூலமான வர்ணம் வெளிர்வற்றை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் அதாவது வாய்ப்புகளை வகையாக பயன்படுத்தி திறமைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாகவும் மிகப்பெரிய சம்பத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய நாளாகவும் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாமே தெரிந்த மனிதனும் இல்லை எதுவுமே தெரியாமல் ஒருவரும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன சார்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் இரண்டு அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் வி கடக ராசிய சார்ந்தவர்களுக்கு மோதலால் காதல் உருவாகும் உங்களுடைய உறுதியான செயல்பாடுகளால் உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உண்மையான சூழல்களும் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்வத்தோடு வாழ்வதை விட செல்வாக்கோடு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசிய சார்ந்தவங்க காளி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் நான்கு அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே கியூ சிம்ம ராசிய சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும் வீரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமை என்பது இழந்தபின் வருந்த வைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசையை சார்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஆறு அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே பி கன்னி ராசிய சார்ந்தவர்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும் வல்லமையோடு செயல்பட்டு வாய்ப்புக்களை உருவாக்கி மிகப்பெரிய செல்வங்களை சேர்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனதில் உறுதி இருந்தால் மலைகளை கூட தகர்க்க முடியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அக்னி புரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதி எட்டு அனுகூலமான வர்ணம் இந்திர நீளம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ கியூ துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் விலகும் கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல்கள் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முட்டாள்களின் முழு வாழ்க்கையும் புத்திசாலிகளின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு ஈடாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சௌடாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் மூன்று அனுகூலமான வர்ணம் இளன் சிவப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் ஆர் விருச்சிகராசையை சார்ந்தவர்களுக்கு சேமிப்புக்கான சிந்தனைகள் உருவாகும் அதாவது எவ்வளவுதான் வருமானங்கள் இருந்தால் கூட அதில் சேமிப்பு என்ற சிக்கனம் இருந்தால்தான் வெகுமானம் என்ற விஷயத்தை புரியக்கூடிய நாளாக அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி பெறுவதற்கான முதல் வியூகம் மன்னிப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு விரு சார்ந்தவங்க தர்ம லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்று அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ் தனுஷ ராசிய சார்ந்தவர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலகும் கடந்த காலங்களில் வெறுப்பாக பேசியவங்க முன்னாடி சிறப்பாக பேசக்கூடிய பொறுப்பான வாழ்க்கை அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்புகளால் வரும் ஏமாற்றத்தை விட துரோகத்தால் வரும் கொடுமைகள் சகிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்பது அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும் எதிரிகளை கூட நண்பர்களாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோழையின் கண்களுக்கு பூனைகூட பூதம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசிய சந்தமங்க வேத நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் இரண்டு அனுகூலமான வர்ணம் பொன் நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு தாக்கிய துன்பங்கள் தவிடுபடியாகும் அதாவது கடந்த கால துயரங்களை தாண்டி உயரங்களை தொடக்கூடிய உன்னதமான நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணத்தை இழந்தால் எதிர்பார்த்தது நஷ்டம் நேரத்தை இழந்தால் எல்லாமே நஷ்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசிய சார்ந்தவங்க புஷ்ப செய்வதும் நல்லது வர்ணம் எழுத்துக்கள் டபிள்யூ மீன ராசிய சார்ந்தவர்களுக்கு நினைத்தது நிறைவேறும் உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனைகளால் பெருமளவு நன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாக அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாருக்காக மனைவியை வெறுப்பது தரம் தாழ்ந்த செயல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராஜய சார்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் எட்டு அனுகூலமான வர்ணம் பால்வெண்மை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வைகந்தம் டிவி